ஆஹா, இது ரோஹித் ஸ்பெஷலுங்க. இது பாலை அடிக்கலைங்க, தடவினாரு அப்படியே லைட்டா. ஓஹோ, Rohit, the one and only Rohit ஒரு அற்புதமான பவுண்டரி.
ஆனால் இந்த வாட்டி ஆன் சைடில் பிக் பண்ணியிருக்காரு அந்த கேப்பை. Terrific use of the wrist.
அடிச்சாருங்க short ball. இவரோட பெட்டரா ஷார்ட் பால் ஆடுற பிளேயர் கிடையாது. ஏர்லியா பிக் பண்ணுவாரு. டிஸ்மிஸிங் ஃப்ரம் his presence அங்க Rohit Sharma beautiful shot, back to back boundaries. பாருங்க, அந்த கேப்ல பியூட்டிஃபுல்லா கேரஸ் பண்ணிருக்காரு. அதாவது இழுத்து அடிக்காம ஜஸ்ட் இந்த இடத்துல போதும், இந்த பாலுக்கு இந்த எஃபர்ட் போதும், லீஸ்ட் எஃபர்ட் மேக்ஸிமம் ரிசல்ட். அதுதான் அந்த எக்ஸ்டென்ஷன். அந்த கேப்பை பியூட்டிஃபுல்லா கண்டுபிடிச்சாரு, லேட்டா ஆடினாரு.
சுப்ராயன் கண்டினியூ பண்றாரு. இந்த பக்கம் ரோஹித் சர்மாவும் அவரோட ஆட்டத்தை கண்டினியூ பண்றாரு. 350வது சிக்ஸ். ஹிட்மேன் அப்படின்னு பேர் வச்சது சும்மாவா? ராஞ்சி கிரௌடுக்கு இங்க பா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. And what a way to welcome.
Six அடிச்ச உடனே தெரியுது சிக்ஸு. இவ்வளோ ஈஸியாக ஒரு பந்தை செல்லமாக சிக்ஸ் அடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சின்னா முடியும், ரோஹித் சர்மாவால் முடியும்.
அண்ட் ரோஹித் சர்மா அந்த சிங்கிளோட அவருக்கு 50, 60வது ஒன் டே இன்டர்நேஷனல் 50. Rohit man pull shot. Rohit Sharma நீங்க எப்போ எழுப்பினாலும் அடிப்பாரியா இந்த ஷாட்டை. 50 வேற அடிச்சிட்டாரு. மார்க்கோ யான்சன் 135ல போடப்பட்ட பந்து, அந்த சிக்ஸோட ரோஹித் சர்மா ஓடிஐ கிரிக்கெட் சரித்திரத்திலேயே ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சிக்ஸஸ் பட்டியலில் நம்பர் 1க்கு போறாரு, அஃப்ரீதியை தாண்டி.